இன்று ஒரு கதை. அதாவது ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், இனிமே வயதானவர்கள் யாராவது இருந்தால் அவங்கள கொன்னுடணும், 60 வயதிற்கு மேற்பட்டவர்களை கொலை செய்து விட வேண்டும், யாரும் வச்சிருக்கக்கூடாதுன்னார். எல்லாரும் அப்படி வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனைனார். எல்லாரும் அவங்களோட வயசானவங்களை கொன்னுட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது ராஜா எல்லாரையும் போருக்கு கூப்பிட்றார். இளைஞர் சமுதாயமே வாங்கன்னு எல்லாம் போகிறாங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது ஃபுல்லாக காற்றடிச்சு ஒரே புயல், எல்லா பொருளும் சேதமாயிடுச்சு. உடனே ராஜா தண்ணி தண்ணின்னு கேட்குறார். அதில் ஒருத்தன் மட்டும் சொன்னான், இது பாலைவனம், இந்த வலது புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தண்ணி இருக்குன்னா. ஆச்சரியமாயிடுச்சு. அங்கே போய் பார்த்தா தண்ணி இருந்தது. ராஜா கேட்டார் எப்படின்னு. ஐயா ராஜா, நீ என்னை தப்பாக நினைக்கல, எங்கள் தாத்தாவை நான் கட்டி எடுத்துன்னு வந்துட்டேன், அவர் கொலை பண்ணல. அனுபவசாலிகள் கூட இருக்கும்போது தான் நம்ம புத்திசாலியாக இருக்க முடியும்னார். ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா மக்களை பயங்கரமாக துன்பப்படுத்துகிறாங்களாம், வெளியில் வரக்கூடாது, யாரை எட்டி பார்க்கக்கூடாதுன்னு. இப்படி இருந்தால் அரசியல்வாதிகளை பார்த்தாலே ஜனங்க வெறுத்து போயிடுறாங்க. மக்களை தொந்தரவு செய்யக்கூடிய எந்த விஷயமும் நடக்கக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க.